சரஸ்வதி நமஸ்தப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்யத்பவது மே சதா அன்னபூர்ணி சதா பூர்ணி சங்கர பிராணவல்லவே. ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேவீம் நம பார்வதீம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது நாளும் நலமும் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் மகேஷையர். நம்ம தினம் காலையில் நாளும் நாளுக்குண்டான சிறப்புகள். ஒரு நபர் என்கிட்ட, சார் இந்த நிகழ்ச்சியில் நான் பார்த்தேன், இந்த நாளுக்குண்டான விசேஷங்களை பற்றி சொன்னேன், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், என் நட்சத்திரத்துக்குண்டான சிறப்புகளை இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுட்டேன். என் நட்சத்திரத்துக்கு இவ்வளோ விசேஷங்கள் இருக்கான்னு நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுட்டேன். நான் முதல்ல ரொம்ப டிஸ்கரேஜாக இருந்தேன். எதுக்குடா பிறந்தோம், எதுக்குடா லைஃப் இப்படி இருந்துட்டுருக்கு, என்னத்த ராசி நட்சத்திரம்னு நினச்சிட்டு இருந்தேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த நட்சத்திரத்துக்கு இவ்வளோ மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கு அதிபதி இது, இந்த அதிபதிக்கு உண்டான விசேஷங்கள் இது, இந்த வழிபாடு பண்ணோம்னா நம்மளாலையும் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு சிறப்புகள் பற்றி சொன்னேன். அதுலேருந்து எனக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடுது. சார் எப்படியோ ஜெயிச்சுடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நீங்கள் எப்பவும் சொல்கிறது உண்டு, இந்த உலகத்தில் சின்ன எறும்புக்கு கூட ஒரு சர்க்கரையை படைச்சிருப்பார் இறைவன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் இப்போ மனசில் நினச்சிட்டு இருக்கேன். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இறைவனுடைய நாமத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக எனக்கு ஜெயம் வரும்னு. அது அத்தனையும் பார்த்துட்டோம்னா அந்த நாளும் நலமும் என்ற நிகழ்ச்சிக்கே சாரும்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு நாளுக்குண்டான சிறப்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இருபது நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஸ்ரீவிகாரி வருடம் சித்திரை மாதம் ஏழாம் திருநாள். இன்னைக்கு சனிக்கிழமை. இன்னைக்கு பிரதமை. இந்த பிரதமை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய இந்த பிரதமை. பிரதமை இன்னைக்கு மாலை வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் த்விதியை. நீங்கள் நட்சத்திரம் இரவு வரைக்கும் பார்த்துட்டோம்னா சுவாதி, அதுக்கப்புறம் விசாகம். ஏன் பிரதமை அன்னைக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா? இந்த பிரதமையில் உண்டான திதி சூன்யம் என்ன? எந்த ராசிக்கு சரியில்லை? இந்த சரியில்லாத போது என்ன பண்ணணும்? இது அத்தனையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரியில்லாத ராசின்னு சொல்லப்போனால் திதி சூன்யம் கொண்ட ராசி துலாம், மகரம். ரெண்டு பேருக்கும் பார்த்துட்டேன் அப்படின்னா திதி சூன்யம் உண்டு. சரி, இவா பண்ண வேண்டிய விஷயம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கணும், மகாவிஷ்ணுவுடைய நாமத்தை சொல்லணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய பிரளயம் கூட நின்றுடுமா இந்த மந்திரத்துக்கு, அவ்வளோ விசேஷம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சொல்கிறவாக்கும் மனசு அவ்வளோ நிதானமாக இருக்கும், கேட்குறவாளுக்கும் மன திருப்தி கொடுக்குமா. அப்பேற்பட்ட அற்புதமான மந்திரம் இது. துளாராசிக்காராலும் மகர ராசிக்காராலும் ஜபிச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். சார், பிரதமை அன்னைக்கு ஏன் நல்ல விஷயங்களை செய்ய மாட்டா? ஒரு தடவை சீதாதேவியை பிரிஞ்ச ஸ்ரீராமர் ரொம்ப வருத்தத்தில் இருந்தாராம். அப்படியே ஒரு கல்லையே பார்த்துட்டு இருந்தாராம், ரொம்ப வருத்தத்தில் இருந்தாராம். அதை பார்த்த ஆஞ்சநேயருக்கு மனசு தாங்கலை, ரொம்ப மன சங்கடம். நான் போய் சீதா பிராட்டியை பார்த்துட்டு வரேன்னு நேராக லங்காவுக்கு போகிறார். அங்கே போனோன்னா ராமர் எப்படி உட்காந்துட்டு இருக்காரோ அதே மாதிரி சீதா பிராட்டி ஒரு கல்லையே பார்த்து உட்காந்துட்டு இருந்தாராம். நேராக போகிறா, பக்கத்தில் ஆஞ்சநேயர் போகிறார். ஃபஸ்ட்டு நமஸ்கரணம் பண்ணுறார், சீதா பிராட்டிகிட்ட நமஸ்கரணம் பண்ணுறார். அதில் ஒரு விசேஷமும் இருக்குது. நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலில் போய் வெத்தலை மாலை போடுவீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. யார்கிட்டயா கேட்டு பாருங்கள், வெத்தலை மாலை எதுக்கு போடுறோன்னு. வெற்றிலை அரைக்கிறதுக்காக வெத்தலை மாலை போடணும்னு கிடையாது, அதுவும் இந்த இடத்துல வருது. சரி, ஸ்ரீராம ஜெயம் எதுக்கு எழுதுறோம்? அதுவும் பார்த்துட்டேன்னா புண்ணியம் கிடைக்கும், நிச்சயம் உண்மை. ஆனால் அதுலேயும் இந்த ரகசியம் ஒன்று இருக்குது. அப்போ ஆஞ்சநேயர் போய் நேராக சொல்கிறார், நேராக பக்கத்தில் போய் சீதா பிராட்டிகிட்ட சொல்கிறா. சீதா பிராட்டிகிட்ட ஆஞ்சநேயர் ரொம்ப பணிவாக இருந்து சொல்கிறார், ராமபிரான் உங்களை மீட்டெடுக்கிறதுக்காக ரொம்ப ரெடியாக இருந்துட்டு இருக்கார், தபஸ் பண்ணிட்டு இருக்கார். எப்போ சீதையை பார்ப்பனோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்ல இருக்காருன்னு கேட்டோன்னே சீதா பிராட்டிக்கும் சந்தோஷமாச்சு. ராமர் கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து என்னை அழைச்சிட்டு போவார்னு சொல்கிறா. அப்போது சீதா பிராட்டி என்ன பண்ணுறா, இந்த விஷயத்தை கேட்ட உடனே ராமர் வந்துடுறாரா, என்னை கூட்டிட்டு போவாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுத்து பாருங்க. அதுவே அவளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இலை இருக்கும், அதை கிள்ளி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறா. வேற ஒன்றும் இல்லை, அது வெற்றிலை. அதனால தான் வெற்றிலைக்கு அவ்வளோ மகத்துவமும் அவ்வளோ மனமும் இருக்கான். அப்போ அவர் என்ன சொல்றார், ஜெயிச்சதுக்கப்புறம் சொல்றார் ஸ்ரீராம ஜெயம்ங்கிறார். ஸ்ரீங்கிறது யாரு? அம்பாள். ராமர், அதாவது சீதா பிராட்டியை சொல்றார் ராமர் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்றார். அதனால தான் இன்னைக்கு எல்லாரும் ஸ்ரீராமருடைய ஜெயமத்தை எழுதிட்டு இருக்கும்போது ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம்னு எழுதிட்டு இருக்கோம். வெத்தலை மாலை ஏன் சாத்துறோம் அப்படின்னு சொன்னா, இந்த சந்தோஷத்தை கேட்டு அம்பாள் ஒரு க ஒரு இலையை பிச்சு போடுறா, அது வெற்றிலை. அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை நம்ம சாத்துன்னு இருக்கோம். சரி, ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் ஏன் சாத்துறோம்? ஒரு தடவை அம்பாள் என்ன பண்ணுறா, இப்படி குங்குமத்தை எடுத்து இப்படி வச்சுக்கிறாளாம், சீதா பிராட்டி வச்சுக்கிறான். ஆஞ்சநேயர் பார்த்து கேட்குறார், என்ன பண்ணுறேன்னு கேட்குறார். இப்போது அம்பாள் சொன்னால், இல்லை, சுமங்கலிகள் இந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆத்துக்காருக்கு ரொம்ப நல்லது, ராமபிரானுக்கு ரொம்ப நல்லதுன்னு கேட்குறார். ராமனுக்கு ரொம்ப நல்லதா அப்படின்னு கேட்டாராம். அடுத்து சீதை போயிட்டு உள்ளே போயிட்டு வெளியில் போறா, இவர் உடம்பு பூரா செந்தூரத்தை போட்டுன்னு இருக்கார். எவ்வளோ பக்தி வரும். அதனால்தான் உடம்பு முழுக்க செந்தூரத்தை தடவின்னு இருக்கார். யார்? ஆஞ்சநேயர். அதான் செந்தூரத்தில் அவருக்கு அலங்காரம். இன்றைக்கி நார்த் இந்தியாவில் பார்த்துட்டோம்னா எல்லா சுவாமிக்கும் உடம்பு முழுக்க செந்தூரம் தடவுறதை நம்ம பார்த்துட்டு இருப்போம். அவ்வளோ தீக்ஷண்யமான அலங்காரம் அங்கே செந்தூரம் தான். அதனால் இந்த நாள் அன்னைக்கு திருப்பி அவர் வந்து பார்த்துட்டு சீதா பிராட்டியை பார்த்துட்டு நேராக ராமர்கிட்ட வரார். ராமர்கிட்ட வந்து என்னாச்சு, நான் சீதையை பார்த்துட்டேன்னு சொல்கிறாராம் ஆஞ்சநேயர். உடனே அவ்வளோ மகிழ்ச்சி ராமனுக்கு. என்ன சொன்னா அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னா, அவர் நீங்கள் வந்து காப்பாற்றுவேலுங்கிற சந்தோஷத்தில் இருந்தா, ஆனால் உங்களை பார்க்கலேங்கிற எண்ணம் முகத்தில் தெரிஞ்சது, அது பிரதம முகமாக தெரிஞ்சதுன்னு. அப்போ பிரதமைனா என்ன? வாடுதல் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப வாடின முகம். இந்த வாடின முகத்தன்னைக்கு இன்றைக்கெல்லாம் பாடசாலையில் கிளாஸே எடுக்க மாட்டான், எதையும் புதுசாக தொடங்க மாட்டான். ஏன்னா வாடுதலாக இருக்கக்கூடிய அந்த திதின்னு சொல்லுவாள். ஆக இன்றைய திதியில் நம்ம சுவாமியை வேண்டிக்கிறது ரொம்ப விசேஷம், ஸ்ரீராம மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப விசேஷம், ஆஞ்சநேய நாமத்தை சொல்கிறது ரொம்ப விசேஷம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்கறது ரொம்ப விசேஷம், நம்ம பக்தி காரியங்களாக காதில் மட்டும் கேட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். புதியொரு தொடக்கத்தை எதுவும் நம்ம பண்ண மாட்டோம். சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்மர் சட்டுன்னு அனுகிரகம் கொடுக்கக்கூடியவர் நரசிம்மர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய எதிர்கால படிப்புக்காக ஹயக்ரீவரை வேண்டிக்கிறதுக்கு உண்டான அற்புதமான நட்சத்திரம் கூடிய நாள் சனிக்கிழமை நாள். நீங்கள் அத்தனை பேரும் கோயிலுக்கு போவேல், சனீஸ்வரரை வணங்குவேல், சனீஸ்வரரை பிரார்த்தனை பண்ணக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ஆக சனியினுடைய தாகங்கள் குறைய, ஸ்ரீராமருடைய பக்தி பெருக, இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைய, புதியதோர் தொடக்கம் இல்லைனாலும் இறைவனுடைய நாமத்தை சொல்றதுக்குண்டான விசேஷமான நாள்னு சொல்லி இன்றைய நாளும் நாளுக்குண்டான சிறப்புகளும் naalum nalanum என்ற நிகழ்ச்சியை நம்ம பார்த்தோம் சொல்லி நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேர்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அன்பு அகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் இடைவிடாத முயற்சியும் இணையே இல்லாத புகழும் நீண்ட ஆயுளும் தந்து பல்லாண்டு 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 வாழுதுமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மீண்டும் நாளும் நலமும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் ஜோதிஷாச்சாரிய மகேஷ். நன்றி, வணக்கம்.